எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தீங்க.
பேசின எல்லாமே ஆடியோ ரெக்கார்டு தான்.
எனக்கு பிரச்சனை கிடையாது. நீ வச்சு ஒண்ணும் பண்ண போறது கிடையாதுன்னு வச்சுக்கோ.
ஏன் பண்ண முடியாது?
நீ ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன
செய்தியாளர்களை திமுக அரசு முடக்குவதாக பாஜக மாநில தலைவர் nainar nagendran குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை அசோக் நகரில் மழைநீர் வடிகால் பணிகள் குறித்து செய்தி சேகரிக்க சென்ற தனியார் நிறுவன செய்தியாளர்களை திமுக பிரமுகர் ஒருவர் தரைக்குறைவாக வசைப்பாடி மிரட்டல் விடுத்துள்ளதாகவும், அதிலும் ஆட்சியை பற்றி நல்ல செய்திகளை மட்டுமே வெளியிட வேண்டும் என்று திமுக பிரமுகர் வெளிப்படையாக நிர்பந்திப்பது ஒட்டுமொத்த அறிவாலய அரசின் சர்வாதிகார போக்கை வெளிப்படுத்துவதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த செயலுக்கு கண்டனம் தெரிவித்த nainar nagendran, வடகிழக்கு பருவமழை துவங்கி இருக்கும் வேளையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விடுத்து விளம்பரத்தில் ஈடுபடுவதோடு உண்மையை வெளிப்படுத்தும் செய்தியாளர்களுக்கு மிரட்டல் விடுத்து முடக்க பார்க்கும் திராவிட மாடல் அரசின் முயற்சிகள் இனி செல்லுபடி ஆகாது எனவும், திராவிட மாடலின் அடக்குமுறையை எதிர்த்து பத்திரிகை சுதந்திரத்திற்காக நமது பாஜக வீதியில் இறங்கி போராடவும் தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
என்ன நீ ஆஃப் பண்ண நான்
நான் சொல்றேன், நீங்க கேளுங்க.
நீ
ஸ்டேஷன்ல நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
நீங்க கொடுங்க.
கொடுங்க கொடுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ஆஃப் பண்ணு ஃபர்ஸ்ட். நீ ஆஃப் பண்ணுங்க.
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க அண்ணா.
கிளம்பு நீ.
நீங்க வேலை சீக்கிரமா முடிச்சீங்கன்னா
அவன் கஷ்டப்பட்டு அது வந்து பாக்கல. எங்க வந்து மயிரா போச்சுன்னு பார்த்தா நீங்க பாட்டு இது பண்ணுங்கிறீங்க. மழைக்கு எத்தனை வாட்டி வந்தீங்க நீங்க?
நாங்க எல்லா வாட்டியும்
எங்கெல்லாம் ஏரியா போயிருந்தாக்குறோம்.
எப்ப வந்து? நீ எப்ப வந்த?
நான் எப்பயுமே தான் வந்துகிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஒழுக்கமா தண்ணி நிற்குமா நான் தான்
கிழிச்சுன்னு இருக்கிற இங்கே தண்ணி நிக்குது, நிக்கிறது அந்த இடம்.
ஓகே.
அங்க நிக்க கூடாது. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணி இருக்கிறேன். மயிரா போச்சுன்னு கடையும் சேல்ஸ் கம்மியா மயிர் கம்மியா நீங்க வந்து
ஆமா உண்மைதானே, சரி பண்ணுங்க, எல்லாத்தையும் சரி பண்ணுங்க.
என்ன மயிரை சரி பண்ணல? நீ என்ன பண்ணி நீ என்ன பண்ணுகிற?
என்னடா பேசுறீங்க நீங்க? என்னடா பேசுறீங்க?
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
மரியாதையா பேசுங்க.
ஒரு இது நடக்குதுன்னா நல்ல விஷயத்த சொல்லுங்க. நீங்க அதுல கெட்ட விஷயத்த நீங்க சொல்லாதீங்க.
நல்ல விஷயம் என்ன சொல்லுது, என்ன கெட்ட விஷயம் சொன்ன?
இதுல என்ன போச்சு? ஸ்கூலுக்கு வர பசங்க என்ன பாதிச்சாங்க இதுல?
ஆமா, டிராபிக் ஏற்படுத்தி பாதிக்குது.
எப்படி என்ன பாதிச்சாங்க உனக்கு பாத்தீங்களா?
ஆமா,
ஸ்கூல் டைம் நான் எவ்வளவு கிளியர் பண்ணி பாத்தீங்களா நீங்க?
என்ன கிளியர் பண்ணீங்க?
நீ வந்து 10 மணிக்கு ஆட்டில் வந்து நீ எல்லாத்தையும் போட்டு உட்காந்து கிடப்ப பைத்தியக்காரன்.
10 மணி ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் வேலையே செய்யலையே.
எது 2 மணிக்கு தான் பேஸ் போட்டு 2 மணிக்கு தான் போனானுங்க.
சரி, கொஞ்சம் டென்ட்
கொஞ்சம் ஏதாவது காமன் சென்ஸோட பேசுங்க நீங்க.
மரியாதையா பேசுற நீ முதல்ல. என்ன போடா.
ஃபர்ஸ்ட் காமன் சென்ஸோட பேசுங்க.
போடா வாடா நானும் பேசுனா நல்லா இருக்காதுல்ல.
காமன் சென்ஸோட பேசுங்க.
நீங்களும் காமன் சென்ஸோட பேசணும்.
வண்டி மூவ் பண்ணாதீங்க.
காமன் சென்ஸோட பேசுங்க.
காமன் சென்ஸோட நீங்க நடந்துக்கணும்.
நீங்க நான் கஷ்டப்பட்டு நாங்க வேலை செஞ்சுன்னு இருக்கிறோம். நீங்க வந்து ஏங்க நீங்க போடுங்க.
வேலை செய்யறது வேலை செய்யலன்னு சொன்னமா?
பொறுமா பொறுமா பொறுமா.
வேலை செய்யலன்னு சொன்னமா?
நீங்க மீடியால இருக்கிறீங்க. பிளஸ் இருக்கிற பிளஸ் செய்யுங்க.
வேலை செய்யலன்னு சொன்னமா? வேலை செய்யலன்னு சொன்னமா? வேலை செய்யலன்னு சொன்னமா?
நீங்க இருக்கிற பிளஸ் செய்யுங்க, மைனஸ் மட்டும் போடாதீங்க.
செய்யறத ஆம வேகத்துல நடத்துறீங்க.
எதுங்க ஆமா வேகம்? எதுங்க ஆமா வேகம்?
கூடுதலான ஆட்களை வச்சு வேலை பாருங்க.
எது ஆமா வேகம்? எதுங்க இது?
ஆமா, இது காமராஜனா 10 நாள் ஆகுது.
இது ஓபன் பண்ண எத்தனை நாள் ஆகுது? 10 நாளா? 4 நாள் தாங்க ஆகுது.
10 நாள் ஆகுது சார்.
4 நாள் ஆகுதுங்க.
10 நாள் ஆகுது. நான் மக்கள்கிட்ட கேட்டுட்டு தானே வரேன்.
இதுல என்ன தெரியுது?
10 நாள் ஆகுதுன்னு நான் தான் கேட்டுட்டு தானே வரேன்.
இருங்க வரேன்.
பைத்தியக்காரன் யார் பைத்தியக்காரன்? நீங்க ரொம்ப தெளிவா இருக்கீங்களா?
இருக்கிற ஏங்க பிளஸ் போடுங்க.
நீங்க ரொம்ப தெளிவா இருக்கீங்களா?
தப்பு நடக்கிறதா எது?
அநாகரிகமா நடந்து கூடாது சார். அநாகரிகமா நடந்து கூடாது. வார்த்தைகளை விடக்கூடாது.
நீங்க மீடியால எதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க மேல கை
வார்த்தைகளை விடக்கூடாது சார்.
எடுத்த உடனே நீங்க தப்பா விட்டீங்க.
நீங்க கேமரால கை
நீங்க
தயவு செய்து நீங்க
வச்சீங்க,
அதுல
பேசாதீங்கன்னு சொல்றேன் நான்.
கேமராவில கை வச்சீங்கன்னா அதனால நான் பண்ணேன்.
நீ மேல கை வைக்கதான் நான் தள்ளி விட்டேன்.
யாரு மேல கை வச்சா?
இவ்வளவு நேரம் பேசியிருந்தேன், சைலண்டா தானே இருந்தேன்.
எங்க சைலண்டா இருந்தீங்க?
இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தீங்க, இருக்கிற எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தீங்க.
நீங்க பேசின ஆடியோ ரெக்கார்டெல்லாம் இருக்கு. பேசின எல்லாமே ஆடியோ ரெக்கார்டு தான்.
எனக்கு பிரச்சனை கிடையாது. நீ வச்சு ஒன்னும் பண்ண போறது கிடையாதுன்னு வச்சுக்கோ.
ஏன் பண்ண முடியாது?
நீ ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன நீ என்ன வேணாலும் பண்ணீங்க.
என்ன பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு அதை பத்தி நான் இதுல ஒண்ணும் சாப்பாடு சாப்பிடல.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் இதுல சாப்பாடு சாப்பிடல.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ பிரச்சனையை சரி பண்ணுங்க.
ஒரு விஷயம் நடக்குதுன்னா
10 நாட்கள்ல இது யாருக்கும் உயிர் சேதமே
நான் பைட்டை கொடுத்துக்கிறாங்க, நான் 10 நாள்ல.
யாரு நான் பாத்துட்டு போறேங்க. ஒரு விஷயம் நடக்குதுன்னா, ஒரு இருங்க, ஒரு விஷயம் நடக்குதுன்னா மைனஸ் மட்டும் பார்க்காதீங்க, அதுல இருக்க பிளஸ் பாருங்க.
என்னன்னு பாத்தீங்க? என்னன்னு பாத்தீங்க? கோடம்பாக்கத்துல ஒருத்தங்க இறந்து போனா யார் பார்த்தா? யாருங்க பார்த்தா? யாரு பார்த்தா? பிளஸ் யார் பார்க்கல?
நீ பிளஸ் இது வரைக்கும் வந்தீங்களா, பிளஸ் என்ன சொன்னீங்களா? நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொல்லல?
பிளஸ் என்ன சொன்னீங்க நீங்க?
பிளஸ் நடக்கட்டும் சார் சொல்றோம்.
ஓ, நடக்கிறதே அது பிளஸ் தான் இது.
எது பிளஸ்?
நான் 10 வருஷம் ஆட்சி நடத்தாங்களே, அப்ப எங்க போயிருந்தீங்க? எல்லாம் எங்க போயிருந்தீங்க?
எல்லாம் அங்கேதான் இருந்தோம். உங்க இப்ப என்ன பண்ணி கிழிச்சிருக்கீங்க?
அப்ப என்னத்தை கிழிச்சிங்க நீங்க? 5 வருஷம் இது நல்லா தான் நடந்தது.
இப்ப என்ன பண்ணிருக்கீங்க?
இப்ப நான் இதெல்லாம் நான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த சிரிச்சுன்னு கூதியப்ப பேசுறவெல்லாம் வச்சுக்காத.
நான் பேசுறது தப்புனா?
என்னட்டு நீங்க பேசாதீங்க சார். இவ்வளவு நெக்கல என்னட்டு நீங்க பேசக்கூடாது.
ஏய் போடா, விடுப்பா விடுப்பா. நான் இருக்கிற நல்லதை பேச மாட்டேன். நீ மாட்டு மயிரா போச்சு இந்த மைனஸா பேசி போட்டுங்கிற.
இது லைவ்ல விஷுவல் அனுப்பிடுங்க. இடமா இடமா உன் வீட்டு இடமா?
நீங்க யாரு? நீங்க யாரு?
ரோடு நானா தானே நிக்கிறேன்.
இல்ல இல்ல, நீங்க யாரு? நீங்க யாரு கேக்குறது?
அதான் நானா தானே நிக்கிறேன்.
நீங்க யாரு?
நானா தான் நிக்கிறேன்.
முதல்ல தயவுசெய்து ஆஃப் பண்ணுங்க.
என்னதான் ஆஃப் பண்ணுங்க? எதுக்கு தள்ளுறீங்க நீங்க?
அண்ணா கை வச்சு தள்ளாதீங்கண்ணே.
எதுக்கு தள்ளுறீங்க?
முதல்ல ஆஃப் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
எதுக்கு தள்ளுறீங்க முதல்ல?
முதல்ல ஆஃப் பண்ணுங்கன்னு சொன்னேன். நீங்க எடுத்துட்டீங்களா? கிளம்புங்க.
இல்ல இல்ல, நீ ஏன் எதுக்கு தள்ளுறீங்க?
நீங்க எடுத்துட்டீங்களா? கிளம்புங்க.
ஏங்க எதுக்கு நீ எங்க ஏன் மேல தள்ளுறீங்க?
எடுத்துட்டீங்களா? ஒழுங்கா ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன்.
நீங்க எதுக்கு தள்ளுறீங்க? நீங்க எதுக்கு என்ன தள்ளுறீங்க?
ஒழுங்கா ஆஃப் பண்ணுங்க சொல்லிட்டேன் நானு.
இருங்க, எதுக்கு என்ன தள்ளுறீங்க இப்போ?
நீங்க மைனஸே போட்டிருந்தீங்கன்னா தப்புங்க, அது தப்புங்க.
ஏங்க மைனஸ் தான் பண்ணுங்க, மைனஸ் தான் பண்ணல.
அது நீ பண்ற தப்பு.
எதுக்கு நீங்க பேசுறது தப்பு.
நீ கிளம்பு, நீ போடா,
முதல்ல
ஒரு கேமரா வந்துட்டா என்ன வேணா
நீ போடா, நீ போடா, நீ போடா.
என்ன வேணா பேசுங்க, வேலை நடந்து.
வேலை நடந்து தானே இருக்குது. நேத்து மழை பெஞ்சு வேலை நடந்து வேலை ஸ்டாப் ஆகி நிக்குது. இந்த சம்பந்தமே இல்லாம நீ வீடியோ எடுத்து போறதுல ஒரு யூஸும் கிடையாது.
சரி வாங்க பாத்துக்கிறோம். எத்தனை நாளா நடந்துட்டு மக்களும் பேட்டி கொடுத்துருக்காங்க.
பேட்டி கொடுத்துறாங்க, பேட்டி கொடுக்காம தான் இல்ல, புரியுதுங்களா? பேட்டி கொடுத்துக்கிறாங்க.
லைவ்ல அனுப்பிடுங்க பாத்துக்கிறோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.